அரசு ஊழியர்களுக்கு அடித்த ஜாக்பாட். வாரத்தில் நாலு நாள் மட்டும்தான் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே இந்த அறிவிப்பு வந்திருக்கு, யாருக்கெல்லாம் இது பொருந்தும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஜப்பானில் டோக்கியோவில் அரசு ஊழியர்கள் நான்கு நாட்கள் மட்டுமே பணி செய்ய வேண்டும் என அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. குழந்தை பிறப்பை அதிகரிக்கும் நோக்கில் இந்த திட்டத்தை அந்த நாட்டு அரசு அறிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. உலக அளவில் மக்கள் தொகை அடிப்படையில் சீனாவையும் பின்னுக்கு தள்ளி இந்தியா அசுர வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறது. இதே நிலை நீடித்தால் இந்தியாவின் நிலை என்ன ஆகும் என்பது பலரது கேள்வியாக இருக்கிறது. ஆனால் மக்கள் தொகையை எப்படி உயர்த்த வேண்டும் என ரஷ்யா, ஜப்பான், சீனா உள்ளிட்ட நாடுகள் தீவிரமாக முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றன. அண்மையில் ரஷ்யா ஹனிமூன் செலவுகளுக்கு மானியம் வழங்குவதாக அறிவித்தது. இந்த நிலையில் தற்போது டோக்கியோ அரசு குழந்தை பிறப்பை அதிகரிக்க வாரத்தில் நான்கு நாட்கள் மட்டுமே வேலை என்ற புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ஜப்பானில் நாட்டின் மக்கள் தொகை அண்மை காலங்களில் வெகுவாக குறைந்து வருகிறது. இது அதிர்ச்சி அளிக்கும் வகையில் உள்ளதாக கூறப்படுகிறது. எனவே ஜப்பான் தனது நாட்டின் மக்கள் தொகையை அதிகரிக்க திட்டம் தீட்டி வருகிறது. இதற்காக பல்வேறு ஆலோசனைகளை ஜப்பான் அரசு மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் வாரத்தில் நான்கு நாட்கள் மட்டுமே பணி செய்ய வேண்டும் எனவும் மீத நாட்கள் விடுமுறை அறிவித்து டோக்கியோ அரசு புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் தம்பதியினர் அதிக நேரம் வீட்டில் இருப்பார்கள் எனவும் வேலைப்பளு குறைந்தால் மற்ற வீட்டு விஷயங்களில் அவர்களால் கவனம் செலுத்த முடியும் எனவும் கூறப்படுகிறது. ஜப்பானில் வயதானவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. ஆனால் அதற்கு ஏற்றாற்போல் குழந்தைகள் எண்ணிக்கை இல்லை என கூறப்படுகிறது. ஒரு நாடு மனித வளத்தில் தேய்வடையாமல் இருக்கிறதோ அந்த நாட்டால் மட்டுமே வளர்ச்சி அடைய முடியும். ஆனால் ஜப்பான் இதில் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. பெண்களின் கருவுறுதல் திறன் இரண்டு புள்ளி ஒன்றுக்கு குறையாமல் இருந்தால் மட்டுமே மக்கள் தொகை குறையாமல் இருக்கும். ஆனால் ஜப்பானில் அது ஒன்று புள்ளி இரண்டாக குறைந்துவிட்டது. ஜப்பான் அரசு அறிவித்துள்ள இந்த திட்டத்தால் ஒன்றரை லட்சத்துக்கும் அதிகமான ஊழியர்கள் பயன்பெறுவார்கள் என கூறப்படுகிறது. இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் முதல் அமலுக்கு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று நாட்கள் ஊழியர்கள் விடுமுறை எடுத்துக் கொள்ளலாம். இதனால் பிறப்பு விகிதம் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக டோக்கியோ அரசு நம்புகிறது.